வாங்கினீங்களா? இங்க ஏதோ தமிழ்ல தான் பேசணும்னு தெரியும். அந்த பழைய காலத்துல சொல்லுவா, இந்த கத்ரோட்டுன்னு ஒரு வேதம் உண்டு. வெள்ளக்காரத்துக்கு நீளமா அது போட்டு இப்படி இப்படி திருட்டணும். அதுக்கு பட்டை உண்டு, லிவர் பட்டை. அந்த மாதிரி நானும் அப்பப்போ பேசணும்னு நினைச்சா கொஞ்சம் தீட்டிக்கிறது. தாய்மொழி Tamil போதிலும் பழக்கம் இல்லை. முன்னதான் திட்டுவேன், வேற காலத்தெல்லாம் தமிழை திட்டுவேன். இப்ப கறி ஒன்று சொல்லிட்டாரா அதுவும் தேவைப்படாம போச்சு. ஆனா ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்க வேண்டியது என்னன்னா, உங்களெல்லாம் இங்க வந்து பார்த்து உங்களோட உட்கார்ந்து உங்களுக்கு ஒரு சிட்டிங் கொடுத்து ஒரு திறப்பு விழா ஒண்ணு இந்த கல்வி தோன்றதுக்கு அஸ்திவாரக்கல் இதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சி.
கேரளா தேசத்துல 13ஆம் தேதி வந்து இறங்கினார். போன செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்றுக்கு முடிஞ்ச செவ்வாய்க்கிழமை. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ரொம்ப பார்த்தாச்சு. 8-9 நாள் இல்லை. அதனால வயசானவன் தள்ளாம அலுப்புன்னு சொல்லுவா. அதனால ஜாஸ்தி எதிர்பார்க்காத போயிருக்க. நீங்கள்லாம் வந்து இப்போ இங்க ஒரு ஆசிரமம் கட்ட போறத ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா அதுக்கு சரியா பிளானிங் இருந்தா தான் எதிர்காலத்துல எல்லாருக்கும் உதவும். அதனால இது கல்லு போட்டாச்சு. இதெல்லாம் இப்போ பிளான் அனுப்பலன்னு சொல்லிட்டா முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதிரி பார்த்து அது என்ன திட்டம் திருத்தி கூடிய சீக்கிரத்துல வேலை ஆரம்பிச்சுடலாம். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா இருக்கீங்க, உங்க ப்ரிசெப்டர் நல்லா இருக்கா? வேற நான் என்ன சொல்றேன், சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா இன்னைக்கு காலையிலயோ நேற்றுக்கு மாலையிலயோ பாலக்காடுல ஒரு இந்த மாதிரி ஒரு சிறு உரை சிட்டிங் கொடுத்தாக்க சிட்டிங் யாரு கொடுக்குறாலோ அவருக்கு எதுல என்ன நடக்குதுன்னு தெரியணும். அதாவது பௌத்திக ரூபத்துல இல்லை, ஆன்மீக ரூபத்துல. இப்போ சாப்பாடு பூர்வமா கூட்டான்னா விருந்தாளியோட முகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாமே சமையல் எப்படி இருக்குன்னு. கேட்க வேண்டியதில்லை. பாயசம் நல்லா இருக்கா கேட்கணும்பா, நல்லா இருக்கா முகத்துல தெரியும், நல்லா இல்லைன்னா முகத்துல தெரியும். சாயசம் சாப்பிட்டாங்க இல்ல இட்லி கூட அப்படி சாப்பிட்டு தண்ணி மேல தனியா குடிச்சுட்டு இருந்தாங்க. முடியல முடியல. காரம் ஒரு வேளை பொடினா பொடி காரமா இருக்கும், இட்லியா காரமா இருக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கும் ப்ரிசெப்டர்களுக்கு ப்ரிசெப்டர் எல்லாம் சிட்டி கொடுக்க அபியாசி கண்டிஷன் என்னன்னு அதுவா தெரியணும். ஏறத்தாழ நமக்கு அவ கண்டிஷன் ஸ்பஷ்டமா தெரியும். அதாவது போன தரத்துக்கு இந்த தரத்துக்கு முன்னேற்றம் இருக்கா இல்லை இறங்கி இருக்கா, இந்த அளவுக்கான தெரியணும். இப்ப இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நான் எதிர்பார்த்ததை விட ஜாஸ்தி சிட்டிங், ஓரளவுக்கு சிட்டிங்ல டெப்த் ஒரு ஆழம் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. ஏன்னா கொடுக்கறவன் வாங்கி நீங்க பயன்படுத்தினா தான் கொடுக்கறவனுக்கு திருப்தி. சாப்பாடு மாதிரியே தான், சாப்பாடு போட்டுவிட்டு அவன் ஏன்டா வந்தோன்னு இப்படி மூஞ்சி வச்சு நீந்துட்டு போனான்னா யாருக்கும் பிரயோஜனம் இல்லையே.
போறவா மகிழ்ச்சியா போகணும், வந்தவன் மகிழ்ச்சியா போகணும். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் உருவாக்கி நீங்க வச்சிருந்ததுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டத்தக்க ஒரு இது ஒரு வாய்ப்பு. ரிசப்டர்களுக்கு ஒரு அதை விட ஒரு கொஞ்சம் குறைச்சி வாய்ப்பு. இதுதான் உழைக்கிறவா நீங்க தான். பாபுஜி மகாராஜ் சொன்னார், என்ன ஆசிபா சொன்னாரோ நிஜமாவே சொன்னாரோ, அவர் வந்து ஆன்மீக பிரயாணத்தை முடிக்கிற ஸ்டேஜில் லாலாஜி கூப்பிட்டு சொன்னாராம், இன்னைக்கு வந்து உன்னை என்ன ஆக்கணுமோ அந்த மாதிரி ஆக்கியாச்சு, இப்போ உனக்கு எனக்கு வித்தியாசமே இல்லை, இதான் அந்த ரியல் கண்டிஷன் தான். இதுக்காகத்தானே சாமி நான் இவ்வளவு உழைச்சிருக்கேன், நீங்களும் எனக்காக கொஞ்சம் உழைச்சிருக்கீங்க அப்படின்னா சொல்லி ஞாபகம் அவர் கொடுக்கல, நீங்க ரெண்டு வாங்கிக்கிறது அப்படின்னு சொன்னேன். அவருக்கு அந்த கை விட்டு இப்படி சிரிச்சிட்டு இருந்தார். அப்ப லாலாஜி சொன்னாங்க, உனக்கு அது அவ்வளவுதான் தோணுதுன்னா நான் இதை திருப்பி எடுத்துடுவேன் இந்த கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பாபுஜி அவர் காலை பிடிச்சி சொல்றாங்கன்னா, இதை எடுத்துட்டீங்கன்னா என் உயிரே போயிடும், ஆனா இருக்கச்சே ஒண்ணும் இல்லை. லாலாஜி சொன்னார், இருந்து காரணம் பிரயோஜனம் இல்லை, இல்லாம உயிரே இல்லை. அந்த மாதிரி ஆன்மீகம் ஒரு இது. அதனுடைய ரகசியம் என்ன? இருந்தா ஒண்ணும் இல்லை, இல்லாத போது உயிரே இல்லை. அப்ப யாராவது குத்தர்க்கப்பா பேசுறதுக்கு அப்ப என்ன சாமி நான் அபியாசி இல்லை, எனக்கு உயிர் இல்லை நான் நினைக்கிறீங்க அப்படின்னாக்க, நான் என்னத்துக்குப்பா சொல்லணும்னு நீயே சொல்லு. நீ என்ன உயிரோட்டத்தை தான் ஒரு கண்டமா, உன் மனதில் சாந்தி இல்லை, உனக்கு அமைதி இல்லை, உனக்கு எந்த திட்ட நோக்கி செல்லணும்னு ஒரு இது இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை, கவனம் இல்லை, இது அறிவு இல்லை. இத்தனை இல்லாதவன் நான் உயிரோடு இருக்கேன்னு சொல்றதுக்கு அதுக்கு என்ன அதிகாரம் இல்லையா? உயிரோட இருக்கோன்றதுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு அதிகாரம் சொல்றதுக்கு என்னன்னா, நான் எங்க இருக்கேன், எப்படி இருக்கேன், ஏன் இருக்கேன், எங்கே போறேன், போய் சேர்ந்தாச்சா, பாதி பாதையில இருக்கேன்னா, இந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்சாதான் ஆன்மீக வாழ்க்கை. ஆன்மீக வாழ்க்கைன்றதான் நிஜமான வாழ்க்கை. நிஜமான வாழ்க்கை இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. அதே மாதிரி நீங்களும் சவாலான தானே புரிஞ்சுக்கணும். எப்போ அப்போ ஓய்வு இருக்கோ, அரை மணி இருந்தாலும் சரி, உட்கார்ந்து மெடிடேட் பண்ணுவோம். சும்மா வீடு பொம்பளை ஈடுபட்டு பக்கத்தாத்துக்காரன் ஏத்தாத்துக்காரத்தை பற்றி சொல்லிருந்து அவர் என்ன முன்னாடி இதெல்லாம் எதுக்கு நம்ம காக்க போறோம் இல்லையா? எப்போ நம்மளுக்கு ஓய்வு இருந்தாலும் அரை மணி உட்கார்ந்து meditation பண்ணுவோம். அட் அ டைம் ஒரு மணி நேரத்துக்கு மேல பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு. ஆனா ஒரு நாளைக்கு இவ்வளவு தான் பண்றாங்க, எங்கேயும் ரூல் இல்லை. எவ்வளவு எப்ப பண்றோமோ அவ்வளவு உங்களுக்கு அபிவிருத்தி ஆகும், முன்னேற்றமாகும். இன்னொரு தடவை நான் வந்து meditation ஹால்லேயே உட்கார்ந்து உங்களுக்கு ஒரு செட்டிங் கொடுக்க முடியா ஒரு வாய்ப்பு வரலாம். அது எதிர்பார்க்கலாம்.
ஆயிடுச்சு. இப்போ அதான் சிட்டிங் ஆயிடுச்சு. என்ன நான் வந்தப்புறம் தான் இதை போட்டு எங்க இவா கிச்சன் எங்க
இங்க இல்ல.
என்ன ஆட்டுக்குட்டி வழியை கிளியர் பண்ணிட்டா டெல்லி போன பஞ்சாப் போகணும். இன்னைக்கு புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மத்தியானம் கோயம்புத்தூர் சென்னை, சண்டே மத்தியானம் சென்னை. வரட்டுமே.